OH literature நேயர்களுக்கு வணக்கம். வரிசையாக வந்து நம்ம தமிழ் படைப்பாளர்களை பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குற படைப்பாளர் தொண்டை மண்டலத்தினுடைய மிக முக்கியமான நவீன எழுத்தாளர்களில் ஒருத்தர். நாவல் ஆசிரியராக, சிறுகதை ஆசிரியராக, கவிஞராக பல்வேறு வடிவங்களில் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அறியப்பட்ட மிக சரியான இலக்கிய அங்கீகாரங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிற எழுத்தாளர் கவிப்பித்தன் அவர்களை சந்திக்கலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நிறைய இப்போ ஏதோ ஒரு நாவல் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, எழுதுறதா எழுத்தோடவே இருக்கீங்க. அரசு பணியிலிருந்து எழுத்து பணின்றது ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, எப்படி தாங்க அவருக்கு நேரம் கிடைக்குது? அந்த மாதிரி எழுத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
எழுத்துக்குள்ளே எல்லாரும் போல நானும் கவிதையில் தான் ஆரம்பித்தேன். 12ஆம் வகுப்பு படிக்கும்போதே நான் சில நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கேன்.
ம்.
பள்ளியில் நடந்த அந்த ஆண்டு விழாவில் மாணவர்களுக்கான போட்டிகள் நடக்கும். கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, நடன போட்டி, ஏராளமான போட்டிகள் நடத்துவாங்க. அந்த மாதிரியான போட்டிகள் வரும்போது ஆண்டு விழா அறிவிக்கும் போது எங்கள் தமிழ் ஆசிரியர் தங்கமாரிமுத்து ஐயா அவர் பொதுவாக தான் வகுப்பில் சொல்கிறார், இந்த மாதிரி ஆண்டு விழாக்கள் நடக்க போகுது, ஆண்டு விழாவில் போட்டிகள் நடக்க போகுது, யார் யாருக்கு என்னென்ன வருமோ அதெல்லாம் பண்ணுங்கள், நீங்கள் எழுதுங்க, அப்படி எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அப்போல்லாம் ஒரு எந்த எண்ணமும் இல்லை. அவர் சொல்லும்போது பொதுவாக எல்லாரும் கேட்குற மாதிரி நானே கேட்டுக்கினேன். நம்ம அடுத்த வகுப்பையும் சொல்கிறார், ஏதாவது கவிதை எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க, இல்லை கவிதை எழுத தெரிஞ்சவங்க எழுதுங்க, பேச முடியுங்க பேசுங்க அப்படின்னாரு. எனக்கு பேசவெல்லாம் வராது. அது வரைக்கும் கட்டுரையிலையும் கலந்துனது இல்லை. சரி, கவிதை நமக்கு ஒரு அறிமுகமான ஒரு வடிவம். பள்ளியில் பாடப்புத்தகத்தில் படிக்கிறோம். பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள்லாம் நமக்கு மனப்பாட பகுதியாக இருக்கும்போது படித்த அனுபவம் இருக்கிறதுனால சரி ஒரு கவிதை எழுதி பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். எனக்கு வந்து நான் நீவாநதி கரையில் இருக்கிற கிராமத்தில் பிறந்தவன். அந்த நீவாநதி இப்பொழுதுக்கு அதுக்கு பொன்னையாறுன்னு பேர். அந்த நீவாநதியில் வளர்ந்ததுனால அந்த நதி ரொம்ப பிடிக்கும். அப்போ நதியை பற்றி எழுதலாம் அப்படின்னு ஒரு நதியின் அழகு அப்படின்னு ஒரு கவிதையை எழுதி அந்த பள்ளி பாட புத்தகத்தில் படித்த கவிதைகள் வடிவத்திலே எழுதி எங்கள் பேராசிரியர்கிட்ட, எங்கள் ஆசிரியர்கிட்ட போய் தமிழ் வாத்தியார்கிட்ட காமிச்சேன்.
ஓ.
இதெல்லாம் அவர் எப்படி எடுத்துக்குவார்னு தெரியாமல் தான் கொடுத்தேன். படித்து பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குது, நீ கவிதை எழுதலாம் தொடர்ந்து, நீ போய் மேடையில் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்.
2 கவிதை எழுதி கொடுத்தேன், ரெண்டுமே நல்லா இருக்குது, நீ நதியை பற்றி வாசித்த கவிதை எழுதின கவிதையை வாசிச்சிரு அப்படின்னாரு. அது முதல் முறையாக ஒரு மேடையில் போய் முதல் முறையாக ஒரு போட்டியில் கலந்துக்கிற அனுபவம். அது வரைக்கும் கிராமத்தில் பிறந்து கிராமத்திலேயே சுற்றி நின்ற ஒரு மாணவன் மேடையில் போய் ஏறும்போது என்னால் கவிதையை வந்து வாசிக்கவே முடியல, அந்த குரலே வரலை.
படிக்கும். ம். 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 இந்த
ஏகப்பட்ட தடுமாற்றம், பயம், பதட்டம், கை காலெலாம் உதறல் எடுத்துக்கின்னு வாசிக்கவே முடியாமல்.
ம்.
ஆனால் வாசித்து முடிச்சுட்டு கீழே இறங்கும்போது நான் என்ன வாசிச்சுன்னு நிறைய பேர் கேட்கல. அது நான் சில நேரங்களில் சொல்லியிருக்கேன், ஒரு படத்தில் வந்து பாட்டு பாடினா வெறும் காற்று தான் வருதுன்னு சொல்லுவாங்க, கமலஹாசன் படத்தில்.
ம்.
அந்த மாதிரி வாயிலேருந்து வெறும் காற்று தான் வருது. அந்த கவிதையை வாசிச்சுட்டு வந்த அப்புறம் பரிசு கிடைக்கல, என்ன கிடைக்காது. எல்லா பரிசுமே மூன்றுமே மாணவிகளுக்கு கொடுத்தாங்க. அது ரொம்ப எனக்கு கோபம் வந்துடுச்சு. அதை போய் மறுபடியும் ஆசிரியர்கிட்ட போய் சண்டை போட்டு ஏன் எனக்கு பரிசு கொடுக்கல அப்படின்லாம் பேசி, அப்போ ஒரு சின்ன வயசில் வந்து நம்ம எழுதிட்டோம் நமக்கு பரிசு கிடைச்சிடும்ன்ற ஒரு ஆர்வத்தில் இருந்த நேரம். அப்புறம் அவர் வாத்தியார் சொன்னார், நீ தொடர்ந்து எழுதுப்பா, நீ உன்னால் வாசிக்க முடியல, ஆனால் எழுதுகிற உனக்கு வருது, எழுத்து வருது அப்படின்னாரு.
ம்.
அப்படி தான் அந்த கவிதைகள் எழுத ஆரம்பிச்சுது. கல்லூரிக்கு போன உடனே தொடர்ந்து காதல் கவிதைகள், வழக்கமாக கல்லூரி தந்த அந்த உற்சாகம் அப்படியே கவிதைக்குள்ளே வந்தது.
ம்.
கல்லூரியில் மூன்றாவது ஆண்டு படிக்கும்போதே முதல் கவிதை தொகுப்பு வந்துருச்சு.
ஓ ஓ.
அதற்கு பிறகு தான் சிற்று தொடர்புகள் வருது.
இப்போ
அப்புறம் இந்த திசை மாறி கவிதைகள் வந்து
ஒரு தொகுப்பு வந்த பிறகுதான் சிற்றிதழ்களுக்கு அனுப்புறதுன்ற ஒன்றுக்கு வரீங்க.
ஆமாம், அது தொகுப்பே வந்துருச்சு.
அதுக்கு முன்னாடி ஒரு தொகுப்பே வந்துருச்சு.
எந்த பத்திரிகையும் அனுப்பலை.
ம். ம். ம்.
போன வேகத்தில் கவிதைகள் எழுதியாச்சு. எனக்கு முன்னாடி என்னோடய நண்பர் ஒருத்தர் கல்லூரியில் படிக்கும்போதே கவிதை தொகுப்பு கொண்டு வராரு, என்னோடய வகுப்பு தோழர், இப்போ திரைப்படத்தில் இருக்கார். அதை பார்த்த உடனே எனக்கு நான் ஒரு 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 என்ன பண்ணணுன்ற ஒரு வழி நமக்கு தெரிஞ்ச உடனே புத்தகம் போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியாச்சு.
இது தெரிஞ்சிருச்சு. ம்.
புத்தகமும் வந்துருச்சு. அதற்கு பிறகு தான் சிறுபத்திரிகைகளுக்கான அந்த அறிமுகம், அப்புறம் அறிவொளி இயக்கம், இந்த எழுத்தாளர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினோட இருக்கிற அந்த தொடர்புகள், அப்படி வரும்போது தான் இல்லை நம்ம எழுதுகிற கவிதைகள் வந்து இன்னும் வந்து கவிதைகளாகவே இல்லை, இன்னும் வந்து நம்ம நிறைய இப்போ வாசிக்க வேண்டியது இருக்குது, நிறைய களத்தை வந்து மாற்ற வேண்டியிருக்கிறது என்கிற அந்த அந்த புரிதலை வருது.
கவிதைகளா இல்லை.
அதுக்கப்புறமும் ரெண்டாவது கவிதை தொகுப்புக்கு வரத்துக்கு முன்னாடி பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சு, சிறு பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சு அந்த கவிதையோட பாதையே மாறுது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நவீன கவிதைக்குள்ளே அப்போ தான் வரும். அந்த பொருள், அந்த பாடுகிற பொருள் வந்து மாறுது. அப்படி தான் இரண்டாவது கவிதை தொகுப்பு யாருமற்ற கனவில், அது என்னோடய திருமணத்தில் வெளியிட்ட கவிதை தொகுப்பு.
ஓ, திருமணத்தில் கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம், திருமணத்தில் அந்த காலையில் திருமணம் நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அதே மண்டபத்திலேயே கவிதை தொகுப்பு வெளியிட்டு, அப்போ தோழர் அழகிய பெரியவன் உட்பட எழுத்தாளர்கள்லாம் வந்து அதில் கலந்துட்டாங்க.
எனக்கு அந்த நேரத்தில் கல்யாணத்து மேலே இருந்த ஆர்வத்தை விட கவிதை தொகுப்பு எப்போ வெளியிட போகிறோன்ற ஆர்வத்தில் தான் நிகழ்ச்சியை, திருமண நிகழ்ச்சியை போனது அன்றைக்கி.
முதல் உங்களுடைய எழுத்து எந்த பத்திரிகையில வந்துச்சு? அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
முதல் கவிதை பத்திரிகையில் வந்தது உழவன் உரிமைன்னு ஒரு பத்திரிகை, உழவர்களுக்காக வரக்கூடிய ஒரு சிறு பத்திரிகை, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வெளியிட்ட பத்திரிகை. அதில் தான் முதுகெலும்புகள் அப்படின்ற ஒரு கவிதை எழுதி அந்த சங்கத்துக்குள்ளே வந்த நேரம், இயக்கங்களோட தொடர்புகள் கிடைக்கிற நேரம். அப்போ எனக்கு அறிமுகமானது உழவன் உரிமை, மகளிர் சிந்தனை, இளைஞர் முழக்கம், இது மாதிரியான இயக்க தொடர்புள்ள சிறு பத்திரிகைகள் தான். அப்போ விவசாய சங்கத்தில் கொஞ்சம் ஈடுபாடு வந்த உடனே அந்த கவிதை, நான் விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு
ஒரு நபர். ம்
அதனால் கொஞ்சம் விவசாயத்தில் மேலே பெரிய ஈடுபாடு இருக்குது. விவசாயத்தோட அன்னைக்கு இருந்த நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தனால அந்த கோபத்தில் எழுதின கவிதை எழுதி வழக்கமாக அதை தபால், அப்போல்லாம் தபாலில் தான் அனுப்புவோம் கவிதையை.
ம்
அனுப்பி விட்டுட்டு நான் மறந்துட்டேன். அப்போ கல்லூரி முடிஞ்ச நேரம்னு நினைக்கிறேன். ஏதோ நிகழ்ச்சிக்கு போகலான்னு ஆற்காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு தோழர், கிட்டப்பான ஒரு தோழர், அவர் கூப்பிட்டு, நீ தான் கவிப்பித்தனா
ம்
சொன்னாங்க, இந்த பாரு உன் கவிதை வந்தது பாரு புத்தகத்தில் அப்படின்னு கொடுத்தா பின் அட்டையில் ஒரு முழு அட்டை முழுக்க ஒரு கவிதையை போட்டு படம் போட்டு பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
ஓ ஓ
கவிதைகள் பார்த்தா அதான் முதல் பிரசுரமான கவிதை.
கவிப்பித்தன் என்ற பெயர் எப்படி உங்களுக்கு எழுத தொடங்க பிறகு கவிஞர் ஆகி 2 தொகுப்பு வந்த பிறகு வந்ததா, இல்லை எப்போ வச்சுக்கிட்டீங்க அந்த பேரை?
அது கவிப்பித்தன்ற புனை பேரை ஒரு பெரிய
வரலாறு.
வரலாறாக பூகோளமாக ஒரு பெரிய நகைச்சுவைன்னு தான் சொல்லணும்.
ம் ம்.
அது
ஓ ஓ
கல்லூரியில் படிக்கும்போது முதலாம் ஆண்டுலேயே நான் என்ன பண்ணுவேன்னா, கல்லூரி தொடங்குறதுக்கு முன்னாடியே போய் போன உடனே கல்லூரியோட வகுப்பறையில் இருக்கிற அந்த கரும்பலகையில் பெரிய பெரிய கரும்பலகை இருக்கும். ரெண்டு கரும்பலகை இருக்கும். ஒன்று ஆசிரியர்கள் பயன்படுத்துவாங்க, ஒன்று பயன்படுத்தாமல் இருக்கும். அதில் போய் கவிதை எழுதிடுவேன். காதல் கவிதைகள் தான்.
ஓ ஓ ஓ.
நேரம் முதல்ல போய் ஒரு பெரிய காதல் கவிதை எழுதிட்டு முதல்ல ஒரு 2 நாள் பேர் போடாமல் எழுதுனேன். என்ன பேர் போடுறது இல்லைன்னு பயம், பேர் போட்டால் அது என்ன ஆகும் அப்படின்னு.
ம் ம் ம். தெரிஞ்சிடும்.
அப்புறம் எல்லாம் படிக்க ஆரம்பித்தாங்க. இது யார் எழுதுனாங்க, யார் எழுதுனாங்க, நல்லா இருக்கு அப்படின்லாம் மாணவர்கள் படிக்க ஆரம்பித்தாங்க. பேராசிரியர்களும் யார்ப்பா இது அப்படின்லாம் கேட்டாங்க. யாரும் பதில் சொல்லலை. ஏன் நம்ம பேர் எழுதாமல் எழுதுகிறோம்? சரி, இப்போ ஒரு பேர் எழுதணும் போது என்ன பேர் எழுதுறது?
ம்.
என்னோட உண்மை பேர் எழுதுனா சிக்கலாயிடும். அப்போ ஏதாவது ஒரு புனை பெயர் வச்சுக்கலாம் அப்போது என்னோடய பெயர் தேவராஜ், வசூர்லேருந்து போனதுனால வசூர் தேவராஜ்னு போட்டோம், அது கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ வசுதேவ பிரியன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு எழுதினேன்.
ம்
அது ரொம்ப பெருசாக இருந்தது வசுதேவன். அப்புறம் வசுதேவன், அது இங்கிலீஷில் எழுதுனா வாசுதேவன் வருது. வசுதேவனுக்கும் வாசுதேவனுக்கும் பெரிய வித்தியாசமே தெரியல. இதுவும் சரிப்படாது. இது கவிதை தான், நம்ம கவிதை மேலே தானே நம்ம எழுதுகிறோம். அப்போ புதுமை பித்தன், புலமை பித்தன், இந்த மாதிரியான பெயர்கள் தான் ரொம்ப பிரபலம்.
ம் ம் ம்
அப்போ நம்ம கவிப்பித்தன் வச்சுக்குவோம் அப்படின்னு தான் கீழே கவிப்பித்தன் அப்படின்னு எழுத ஆரம்பித்தேன் அந்த கவிதை கீழே. அப்புறம் கொஞ்ச நாள் போனோன்னா அது அது விளையாட்டாக எழுத ஆரம்பித்த பேர் தான். நிறைய கவிதைகள் தொடர்ந்து எழுதவே பேராசிரியர்லாம் அப்புறம் விசாரித்து கண்டுபிடிச்சிட்டாங்க யாருன்னு. நான் தான் தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு, என்ன வெறும் காதல் கவிதையாக எழுதினு இருக்கிற, வேறு கவிதைகள்லாம் எழுதலாமே அப்படின்னு சொன்ன அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க சில கல்லூரி அளவில் நடந்த கவிதை போட்டிகளுக்கெல்லாம் அனுப்ப ஆரம்பித்தாங்க.
எழுதலாமே.
போய் கவிதை வாசிங்க அப்படின்னு பேராசிரியர்கள்லாம் அனுப்ப ஆரம்பித்தாங்க. அப்படி வந்த பேர் தான். பின்னாடி அதுவே புத்தகம் வரும்போது அந்த பேரே வந்துருச்சு.
ஸோ முதல் தொகுப்பே கவிப்பித்தன் தான் வந்தது.
ஆமாம், முதல் தொகுப்பே கவிப்பித்தன் தான் வந்துருச்சு. ஆனால் கவிதை பித்தன் என்கிற ஒரு கவிஞர் இருக்கிறார். அப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ம் ம் ம்.
அப்புறம் நானே சமாதானப்படுத்தினேன். அவர் வந்து கவிதை பித்தன், நம்ம கவி பித்தன்.
நாம கவிப்பித்தன்.
ஒரு எழுத்து நாகப்பதனி நாகபதனி என்று சொல்லுவாங்க இந்த படத்தில், அந்த மாதிரி ஒரு எழுத்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. அது அப்புறம் அதே பேர் வந்து பழகி போச்சு.
இப்போ கவிதையினுடைய இந்த தொடக்கம் எப்போ உரைநடை பக்கம் மாறுச்சு? பொதுவாக கல்லூரி காலங்களில் ஆசிரியர்கள் சொன்ன மாதிரியே காதல் அந்த ஈர்ப்பு இருந்த காலகட்டங்களில் சமூகம் சார்ந்து நம்முடைய மண் சார்ந்து எழுதுகிற அந்த அனுபவங்கள் எப்படி மாறுச்சு?
முதல் தொகுப்பு வெறும் காதல் கவிதைகள் தான் அதிகமாக இருந்தது. அப்புறம் அதை சில கவிதை எழுத வரும்போது இருக்கிற அந்த ஆவேசம், அந்த சமூகத்தின் மேலே இருக்கிற அந்த ஒரு பற்றுன்னெலாம் வச்சு நம்ம அப்படியே இளைஞனே அப்படின்லாம் எழுதுமே அந்த மாதிரி தான் சில கவிதைகள் இருக்கும்.
ம் எழுதணும் அப்படி.
இரண்டாவது கவிதை தொகுப்பு யாருமற்ற கனவில் கொஞ்சம் பரவலான கவிதைகள், பத்திரிகையில் வந்த கவிதைகள்லாம் வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கவிதைகள் ஒரு கவனம் ஈர்க்கிற கவிதைகளாக இருந்தது. அதற்கு பிறகு நான் பத்திரிகைகளை தொடங்கி ஒரு சிறு பத்திரிகை தொடங்கி முழு நேர பத்திரிகையாக நடத்த ஆரம்பித்தேன். மக்கள் புதுமுரசு என்கிற ஒரு பத்திரிகை.
மக்கள் முரசு, மக்கள் புது முரசு.
மக்கள் புதுமுரசு இந்த பேர் மாதிரி அதில் ஒரு வித்தியாசம். அங்கே மக்கள் முரசு ஏற்கனவே ஒரு பத்திரிகை வருது, தினசரி பத்திரிகை வருது. நான் மக்கள் புதுமுரசுன்னு பத்திரிகை வந்து அது இந்திய பதிவாளர்கிட்ட பதிவு பண்ணி ஒரு பதிவு பெற்ற பத்திரிகையாகவே நடத்த ஆரம்பித்தேன். முழு நேரம் அதுதான் வந்து வாழ்க்கைக்கான இப்போ தேவையாகவும் இருந்தது. அப்போ பத்திரிகைக்கான கட்டுரைகள் எழுத வேண்டிய அவசியம் இருக்குது. தொடர்ந்து தலையங்கம் எழுதணும். ஒரு காலத்துக்கு அப்புறம் காலகட்டத்துக்கு அப்புறம் கதைகள் மேலே கவனம் திரும்புது. சிறுகதைகள் எழுதலாம் அப்படின்னா 2000 முதல் சிறுகதை வந்து அப்போதைய இதயம் பேசுகிறது பத்திரிகையில் வந்த ஒரு ஆண்மை வதை என்கிற ஒரு சிறுகதை.
ம் ம்
அதுதான் பத்திரிகையில் பிரசுரமான முதல் சிறுகதை.
முதல் சிறுகதை.
வணிக பத்திரிகையில் வந்த கதை. அது கிராமத்தில் மாடு வளர்க்கிற ஒரு குடும்பத்தை பற்றின ஒரு கதை. மாடு வளர்க்குற அந்த நபர் வந்து மாட்டுக்கு அதை வியாபாரத்துக்காக அதை அந்த ஆண்மையை வந்து காயடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த விஷயத்தை தான் அந்த கதையில் எழுதியிருப்பேன். அதற்கு பிறகு தான் வந்து இந்த இதே போல் அது ஏற்கனவே வந்த கவிதை வந்ததை போல் சிறுகதை ஒரு வெகுஜன இதழில் வந்த உடனே ஒரு பெரிய உற்சாகம் வந்துடுச்சு. அது ரொம்ப பெரிய ஒரு கலர் ஓவியமெல்லாம் போட்டு 2 பக்கத்தில் ஓவியம் போட்டு ஒரு 8-9 பக்கத்தில் ஒரு கதை வந்த உடனே அதுக்கு சென்னையிலேருந்து ஒரு செக்கு காசோலையெல்லாம் வந்த உடனே ஒரு பெரிய உற்சாகம் வந்துச்சு.
ம் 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 ஓ,
பணத்தை விட அது அந்த அச்சில் பார்த்த ஒரு உற்சாகம்.
ஆமாம்மா, அந்த பார்க்குற ஒரு மகிழ்ச்சி.
அதுக்கப்புறம் தான் சரி நம்ம கதையும் நமக்கு எழுத தொடங்கலாம் அப்படின்னா அந்த 2005, 2006, 2007 வாக்கில் நிறைய கதைகள் எழுதி இடுக்கி என்ற சிறுகதை தொகுப்பு முதல் முறையாக 2007 வருது. அப்போ அதில் வந்த எல்லா கதைகளுமே கொஞ்சம் வித்தியாசமான தகவல்கள் இருந்ததுனால கொஞ்சம் கவனம் பெற்றது. மேலாண்மை பொன்னுச்சாமி தான் அந்த தொகுப்புக்கு அணிந்துரை அப்போ கொடுத்தார்.
எழுதினார்,
அவர் ரொம்ப கதைகள் பற்றி ரொம்ப பேசினார்.
ஸ்லாகிச்சு எழுதியிருந்தார்.
சில கதைகள் படித்து கண்ணெல்லாம் கலங்கிருச்சு அப்படின்னெல்லாம் சொன்னார். அப்போ நமக்கு ஒரு பெரிய
அந்த அந்த இது எப்படி நடந்துச்சு? அதாவது காதல் கவிதை எழுதிட்டு இருக்காங்க, அப்புறம் சமூக கவிதைக்கு வருது, உரைநடை கதைகள்னு வரும்பொழுது இந்த மாதிரி ஊர்ல இருக்கிற மிக முக்கியமான விஷயங்களை எழுதுறது அப்படின்ற அந்த தெரிவு எப்படி நடந்தது?
வழக்கமாகவே நாம் என்ன பண்ணுவோம்னா, நமக்கு என்ன பார்க்குறோம், இல்லை நமக்கு என்ன தெரியும், நம்ம எதோட வாழறோம், அதுதான் வந்து நம்ம எழுத்தில் வரும். அப்படி தான் என்னோடய கிராமத்து வாழ்க்கை. இப்போ எனக்கு நான் பிறந்ததே என்னுடைய கிராமம் தான். அந்த ஒருங்கிணைந்த வடார்காடு மாவட்டத்தில், இப்போ வேலூர் மாவட்டமாகி இப்போ ராணிப்பேட்டை மாவட்டமாகி இருக்கிற அந்த வசூர் கிராமம், அங்கே தான் பிறந்தது, அங்கேருந்து தான் படித்தது.
ம்
திருமணத்துக்கு முன்னாடி ஒரு 5 ஆண்டு காலம் சென்னை வாழ்க்கை, அதுக்கப்புறம் மீண்டும் கிராமத்து வாழ்க்கை தான். இப்போ என்னோட இது அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே வந்து கிராமத்தில் தான் கழியுது. இப்போ நான் பார்த்தது எல்லாமே விவசாயம் சார்ந்த மனிதர்கள், அங்கே இருக்கிற திருவிழாக்கள், அங்கே இருக்கிற மக்களோட அந்த ஆசைகள், அவங்களோட தேவைகள், அவங்களோட கனவுகள் எல்லாமே வந்து கிராமத்து வாழ்க்கை தான். இப்போ அதுதான் நான் வந்து எழுத முடியும். நகரத்தில் இருந்தாலும் பின்னாடி நகரத்து வாழ்க்கையும் கதைகள் நாவல்லாம் வந்திருக்கு. தொடங்கும் போது கிராமத்தில் இருந்ததுனால அந்த கிராமத்து மனிதர்கள் மீது இருக்கிற அந்த பற்றுதல், அவருடைய அந்த மக்களோட தேவைகள் நிறைய இருக்குது, அவரோட ஆசைகள் ஏராளமான ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது. அந்த கனவுகள்லாம் நிராசைகளாக நிறைய கனவுகள் நிராசையாக தான் மாறிட்டு இருக்குது. அந்த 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 ஏக்கத்தை தான் நான் பதிவு பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படிதான் எல்லா கதைகளுமே கிராமத்து மனிதர்களை பற்றிய அவருடைய வழிகளை பற்றி எழுதுகிற கதைகளாக வருது.
இந்த மண்ணும் மக்களும் தான் உங்களுடைய எழுத்தினுடைய பின்புலமாக இருக்கு இல்லைங்களா? அப்போ நீங்கள் உங்கள் கதைகளில் நிறைய விஷயங்கள் கூத்து நடக்கிறது தொடர்பாக, வள்ளிமலை முருகன் கோவில், அதுக்கு பின்னாடி நிறைய இடங்கள்ல அதை சொல்கிறீங்க. அப்புறம் உங்களுடைய நீவா நதி, எல்லா கதைகளும் வந்து இது பண்ணிகிட்டே இருக்கு. ஏறக்குறைய உங்களுக்கு முன்னாடி அந்த வரலாறுகளை யாரும் எழுதலையா அந்த விஷயங்களெல்லாம்? என்ன உங்களுக்கு அது மேலே ஏன்
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ நீவாநதி, அந்த நீவாநதி என்கிற பெயர் எங்கள் கிராமத்தில் இருக்கிற வயசானவங்களுக்கு தெரியும்.
தெரியும்?
இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அதோட பேர் நீவாநதினே தெரியாது. எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் ஊரில் கங்கையம்மன் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் வந்து வழக்கமாக வர ஒவ்வொரு ஆண்டும் பத்திரிகை போடுவாங்க. திருவிழா அழைப்பு போடும்போது அதில் வரும் நீவாநதி கரையிலிருந்து கரக ஊர்வலம் தொடங்கும் அப்படின்னு.
ஓ,
அப்படி பார்த்து தான் நீவாநதி என்கிற பெயர்.
ஆனால் நீ உங்க இருக்கும்போதே உங்களுக்கு பொன்னை நதின்னு தான் தெரியும்.
ஆமாம், அது அப்போவே அங்கே வந்துருச்சு. ஆங்கிலேயர்கள் அங்கே பொன்னை அணைக்கட்டில் பாலம் கட்டி அந்த அணைக்கட்டு தொடங்கினப்பவே அங்கே பொன்னை ரிவர், ஆமாம், பொன்னை ரிவர் அப்படின்னு தான் வந்துருச்சு.
நீவா நதி மறைஞ்சு பொன்னை நதியா மாறிட்டு.
வரலாறுல பொன்னை ஆறு அப்படின்னு தான் அது பதிவாகுது. ஆனால் என்ன முன்னோர்கள் வந்து அதை நீவா நதின்னு தான் அதை சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு பெரிய ஒரு பின்புலத்தில் ஒரு கதை சொல்கிறாங்க. அது அந்த கதையோட உடன்பாடு இருக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த நீவாநதி என்கிற பெயர், அந்த புராதன பெயர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ நான் முதல் முதலே அந்த முதல் நாவல் எழுத ஆரம்பிக்கும் போது அது அந்த நாவலே வந்து திட்டமிட்டு எழுதின நாவல் இல்லை.
ம்
அப்படி ஒரு நாவல் எழுதுவேன் என்கிற எண்ணமும் எனக்கு அது வரைக்கும் இல்லை. வழக்கமாக சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தது போலவே அந்த நதியில் இருக்கிற அந்த நீவா நதியில் எங்கள் அந்த வசூர் கிராமத்துக்கான ஏரிக்கு தண்ணி வர்றதே ஒரு பெரிய சடங்கு மாதிரி, ஒரு பெரிய கலாச்சார நிகழ்ச்சி மாதிரியே நடக்கும் அது. ஏன்னா வழக்கமாக எல்லா ஆறுகள்லேருந்து எல்லா ஏரிகளுக்கும் தண்ணி வரும்போது ஆற்றுலேருந்து நேரடியாக கால்வாயில் தண்ணி வரும்.
ம் ம்
ஆனால் எங்கள் ஏரிக்கு அப்படி வராது தண்ணி. அந்த தண்ணியை வந்து நாங்கள் தான் போய் திருப்பி காவாயில் எடுத்துகிட்டு வரணும். இதுவே வந்து ஒரு பெரிய
ம்
பெரிய திருவிழா மாதிரி நடக்கும். ஆனால் இதை வெளி உலகத்தில் சொன்னால் நம்ப மாட்டாங்க. தண்ணி போய் எப்படி திருப்பி எடுத்துகிட்டு வருவீங்க, ஆற்றுல இருக்கிற தண்ணி போய் திருப்ப முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. அது ஒரு அந்த ஆற்றுல வர்ற அந்த பெரிய அந்த பெரும் வெள்ளத்தை மனிதர்கள் வந்து குறுக்க போய் புகுந்து அந்த வெள்ளத்தையே நிறுத்தி தடுத்து ஒரு காவாயில் திருப்பணும்.
ம்.
அதுதான் வந்து எங்களுக்கான காலங்காலமாக நாங்கள் பண்ணுற அந்த எங்கள் ஏரிக்கு தண்ணி வரணும், ஏரி நிரம்பணும், அதுலேருந்து வயலுக்கு தண்ணி கட்டி நாங்கள் வெள்ளாமையை பார்க்கணும்னாவே தண்ணியை நாங்கள் எடுத்துக்கணும். அந்த தண்ணி வந்து எங்கள் ஏரிக்கு தானாக வராது.
ஓ, அந்த காட்சியே ரொம்ப இதுவாக இருக்கு.
ஆமாம், அப்படி வந்து அந்த தண்ணி திருப்புற அந்த நாங்கள் என்ன சொல்லுவோம், காவாக்கு போகிறதுன்னு சொல்லுவோம், தண்ணி திருப்புறதுன்னு சொல்லுவோம். ஆற்று காவாயில் போய் தண்ணி திருப்புறது அந்த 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 நிகழ்ச்சியை நான் சின்ன வயசுலேருந்தே தொடர்ந்து போவேன். அந்த எங்கள் பாட்டன் தாத்தா போகும்போது, எங்கள் அப்பாங்க போகும்போது, நான் போகும்போது ஒவ்வொரு தலைமுறையும் வந்து யாராவது ஒரு மனிதர் அந்த தலைமுறையில் வந்து அதுக்கு தலைமை தாங்குவாங்க. எல்லா ஊரையும் ஒட்டுமொத்தமாக கூட்டுட்டு போகணும்.
குட்.
அந்த ஊரில் வீட்டுக்கு ஒரு ஆளை போய் அந்த காவாய்க்கு கூப்பிட்டு போய் தண்ணி திருப்பி அது தொடர்ந்து நடக்கும். ஒரு 10-15 நாள் காலையில் வெடிகாலம் போய் ஆற்றுல குறுக்க தண்ணியை கட்டி மூட்டைகள் கட்டி போட்டு தண்ணியை காவாயில் திருப்பி ஏரி நிரம்புற வரைக்கும் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து ஓடினே இருப்பாங்க. அப்படி நான் சின்ன வயசில் பார்த்தது, நான் போனது. இப்போ என்னோட தலைமுறையில் ஒரு சின்னசாமி ரெட்டியார் என்கிற ஒரு பெரியவர், அது ஒரு நாட்டாமா மாதிரி இருப்பார். அவர் தான் இந்த காவா திருப்புறதுக்கான எல்லா பொறுப்பும் அவர் தான் எடுத்துன்னு செய்வார். அப்படி ஏரி நிரம்பி வெள்ளாமல் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து மக்கள் வந்து அதில் தான் சாப்பிட முடியும். இப்படி இவங்க தண்ணிக்காக படுற பாடு வந்து ஒரு பெரிய போராட்டம். அதை வந்து ஒரு கதையாக வந்து ஏன் நம்ம பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிக்கும்போது சிறுகதையை தான் எழுத ஆரம்பித்தேன். அது பேர் வந்து மணல் செரா. அந்த தண்ணியை திருப்பும்போது ஆற்றுல போகிற மணலை வந்து நம்ம எடுக்க முடியாது. தண்ணி வேகமாக ஓடும். அது ஒரு ஆள் தண்ணி போகலாம், இல்லை இடுப்பு தண்ணி போகலாம், இல்லை ஒரு தொடை தண்ணி போகலாம். அந்த தண்ணியில் போகிற தண்ணியிலேருந்து மணலை வாரி எடுத்து அதை மூட்டை கட்டணும். ஒரு பையில், ஒரு மூட்டையில், கோணி பையில் அந்த மணலை வாரி மூட்டை கட்டி அந்த மூட்டையை தச்சு மூட்டையை குறுக்க ஆற்றுல குறுக்க போட்டால் தான் ஒரு மூட்டையெல்லாம் போட முடியாது.
ம்.
நூற்றுக்கணக்கான மூட்டைகள், ஆயிரக்கணக்கான மூட்டையை வந்து ஆற்றுல குறுக்க அடுக்கணும். அப்படி அடுக்கும்போது தான் அந்த தண்ணி அதில் மோதி திரும்பி காவாயில் திரும்பும்.
இது டைவர்ட்டாக இதுக்கு வரும். ஓ.
அந்த மணலை வாரி எடுக்கிறதுக்கான அந்த கருவி தான் வந்து மணல் செரான்னு சொல்லுவோம். அந்த மணல் செரான்றது ஒரு ரைஸ் மில்லில் அரிசி ஜலிக்கிற ஒரு அரிசி, நெல்லுலேருந்து அரிசியை பிரித்து எடுக்கிற தவிடு தனியாகவும் அரிசி தனியாகவும் பிரிக்கிற ஒரு ஜல்லடை.
ம். ம்.
அந்த ஜல்லடையை வந்து பயன்படுத்திட்டு வெளியே போட்டுருவாங்க. அதை தான் வந்து நாங்கள் ஆற்றுல எடுத்துகிட்டு போய் மணலில் தண்ணியில் போய் மணல் வாரும்போது தண்ணியெல்லாம் கீழே போயிடும், மணல் மட்டும் மேலே வரும்.
நிற்கும்.
அது அப்போவே என்னுடைய முன்னோர்கள் வந்து ஒரு பெரிய அறிவியலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படியான அந்த மணல் செராவில் மணல் வாரி போட்டு மூட்டை கட்டி ஆற்றை திருப்பி அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அந்த ஏரிக்கு வர தண்ணி அந்த ஏரி நிரம்பி வெளியே போய் பயிர் வைக்கிறது தான் அந்த சிறுகதை வந்து என்னால் ஒரு 20-25 பக்கங்கள் போயிடுச்சு. அது ஒரு பெரிய கதையாயிடுச்சு. சின்ன கதையாக அந்த சிறுகதையாக போய் பெருங்கதையாக போன உடனே அப்போ சில நண்பர்கள்கிட்ட படிக்க கொடுத்தேன். இதை படித்து பாருங்கள் கதைன்னும் போது ஒரு நண்பர் பாகவலி கோ ஆண்டின்னு ஒரு நண்பர் இப்போ சமீபத்தில் மறைஞ்சிட்டார். அவர், நீங்கள் ஒரு வரலாறு போய் சிறுகதையாக அடைக்கிறீங்களே, இது நல்லதில்லை, நீங்கள் வந்து அதை போக்கில் எழுதுங்க, அது எவ்வளோ பெருசாக போனாலும் எழுதுங்க அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதற்கு பிறகு தான் அந்த நான் சிறுகதையை வந்து சரி கொஞ்சம் பெருசாக எழுதி பார்ப்போம்னு எழுத ஆரம்பித்தேன். தொடங்கி அதை எழுத தொடங்கி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. வருஷம் ஒரு பக்கம் போகுது, பக்கம் ஒரு பக்கம் போகுது. எழுதி முடிக்கும்போது 7 ஆண்டுகள் காணாமல் போயிடுச்சு.
ஓ.
நாவல் முடியும் போது 520 பக்கம். அப்படி வந்தது தான் நீவாநதி நாவல், முதல் நாவல்.
அதான் உங்களுடைய முதல் நாவல். ம்.
ஒரு பெரிய நாவலாக வந்து நல்ல கவனம் பெற்ற நாவல்.
SRM பல்கலைக்கழகத்தோட புதுமைப்பித்தன் விருது அந்த நாவலுக்கு அப்போ கிடைச்சிது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.